வணக்கம் மாணவர்களே, 7ஆம் வகுப்பு 3ஆம் பருவம் பயிற்சி 3.1 7ல் மூணாவது கணக்கு பார்க்கலாம். பொருத்தமான முற்றொருமைகளை பயன்படுத்தி பின்வருவனவற்றின் மதிப்பை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மூணாவது கணக்கு பார்த்தீங்கன்னா 988 ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த 998 அப்படிங்கிறத எப்படி எழுதலாம் அப்படின்னா 1000 மைனஸ் 2 ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முழுமையான எண் அப்படின்னா 1000 மைனஸ் 2 அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, முற்றொருமையை பயன்படுத்தி மதிப்பை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த 1000 மைனஸ் 2 ஹோல் ஸ்கொயர் அப்படிங்கிறது எந்த முற்றொருமை மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த முற்றொருமை சொல்லலாம். A minus B whole square, A minus B whole square முற்றொருமை மாதிரியே இருக்குது. அப்போ ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயரோட விரிவாக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா A square plus B square minus 2ab. இப்போ ஏக்கு பதிலாக என்ன பிரதியிடணும் அப்படின்னா 1000 பிரதியிடணும். ஏக்கு பதிலாக 1000 ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் பிக்கு பதிலாக 2, 2 ஸ்கொயர் மைனஸ் 2ab. இப்போ 1000 ஸ்கொயர், 1000 பெருக்கல் 1000, ரெண்டு இடம் பெருக்கும் பொழுது என்னாகும் 1000. அப்புறம் அந்த 3 0 அப்படியே திரும்ப வந்துடும். ப்ளஸ் 2 ஸ்கொயர் 4 மைனஸ், இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கேயும் ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ், ப்ளஸ்ஸோட மைனஸ் பெருக்கும்போது மைனஸ். இப்போ மீதி இருக்க எண்களை பெருக்கலாம். 2 2 2 4, 4 ஆயிரத்தால் பெருக்கும் பொழுது 4000. இப்போ இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது, இது மைனஸில் இருக்குது. இப்போ ப்ளஸ்ஸை ஃபஸ்ட்டு கூட்டிக்கலாம். 4 கூட்டினா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? 0 0 0 0 0 4. இங்கே மைனஸ் 4000. அப்போ 4000த்தால் கழிக்கணும். இப்போ கழிக்கும்போது என்ன கிடைக்கும்? 4 0 போச்சுன்னா 4, இந்த 0 இந்த 0 அப்படியே வந்துடும். அடுத்து இங்கே 0 இருக்குது, இங்கே 4 இருக்குது. அப்போ இங்கே வந்து ஒரு ஆள் 9 9 10, 10 4 போச்சுன்னா 6 9 9. நம்ம எழுதுறது 9 9 6 0 0. 9,96,004. எதோட மதிப்பு? 998 ஹோல் ஸ்கொயரோட மதிப்பு தான் இது. புரியுதா மாணவர்களே? இப்போ இதே போல் அடுத்த நெக்ஸ்ட் சம் 47 ஸ்கொயர். இப்போ 47 ஸ்கொயருங்கிறது எப்படி எழுதுனா, 47க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முழுமையான எண். 47க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முழுமையான எண் அப்படின்னா நம்ம எப்படி எழுதுனா 50 மைனஸ் 3 ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இப்போ இது 50 மைனஸ் 3 ஹோல் ஸ்கொயர் அப்படிங்கிறது எந்த முற்றொருமை மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த 4ல் a minus b whole square. அப்போ a minus b whole square. இப்போ இந்த a minus b whole square இந்த முற்றொருமையோட விரிவாக்கம் a square plus b square minus 2ab. இப்போ ஏக்கு பதிலாக எதை பிரதியிடணும் அப்படின்னா ஏக்கு பதிலாக 50, பிக்கு பதிலாக 3 பிரதியிடணும். அப்போ ஏக்கு பதிலாக 50 ஸ்கொயர் ப்ளஸ் பிக்கு பதிலாக 3 ஸ்கொயர் மைனஸ் 2ab. இப்போ 50 ஸ்கொயருங்கிறது எப்படி எழுதலாம்னா 5 25 2 0 0 0 ப்ளஸ் 3 9, இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே 2 ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ்ன்றது ப்ளஸ் ப்ளஸ்ஸு, ப்ளஸ்ஸோட மைனஸ் பெருக்கும்போது மைனஸ். இப்போ இங்கே என்ன இருக்குன்னு பாருங்க, 2 6, 6 5 30, 2 6, 6ஐயும் 9ஐயும் பெருக்கும்போது 300ன்னு வரும். அப்போ நம்ம இது ரெண்டையும் கூட்டிட்டு இதிலிருந்து 300 கழிக்க வேண்டும். அப்போ பாருங்க 2509 300 கழிக்கிறோம். இந்த 9 அப்படியே வந்துடும், இந்த 0 வந்து 5ல் 3 போச்சுன்னா 2 2. அப்போ 2209. எதோட மதிப்பு 47 ஹோல் ஸ்கொயரோட மதிப்பு தான் வந்து இந்த 2209. இது எல்லாம் எப்படி செஞ்சுருக்கோம் அப்படின்னா கொடுக்கப்பட்டுள்ள இந்த முற்றொருமைகளை பயன்படுத்தி தான் இந்த கணக்குகள்லாம் செஞ்சுருக்கோம். புரியுதா மாணவர்களே? நன்றி.